வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய தகவலை தெரிந்து கொள்வோம். இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னால் போன சீஷர்களுக்கு என்ன கிடைத்தது? அவர்களால் தான் நமக்கு அவருடைய வாழ்க்கை வரலாறு நற்செய்திகளாக கிடைத்தது, அது வேறு விஷயம். ஆனால் அவங்களுக்கு என்ன கிடைத்தது? இல்லை, இப்படி கேட்டு பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து அந்த சீஷர்களை எதற்கு பயன்படுத்தினார்? நீங்கள் போய் உலகம் முழுவதும் நற்செய்தி சொல்லுங்கள் சொன்னார். ஆனால் அவர் வாழ்ந்த காலத்தில், அவர் கூடயே இருந்த காலத்தில் எப்படி நடத்தினார், எப்படி அவங்கள வச்சிருந்தார்? இப்படி ஒரு கேள்வி கேட்டு பார்த்தோம்னா, முதல்ல அவங்கள குரு சிஷ்யன் என்கிற அடிப்படையில் தான் அழைச்சார். என் பின்னால் வாங்க, மாஸ்டர் சர்வெண்ட், என் பின்னால் வாங்க, நான் சொல்கிறத கேளுங்க. கொஞ்ச நாள் கழித்து அவரே ஒரு இடத்துல சொல்கிறார், நான் இனிமேல் உங்களை ஊழியக்காரர்கள் என்று அழைக்க மாட்டேன். அப்போ அது வரைக்கும் அவர் ஊழியக்காரன் அழைச்சார். அப்போது சீஷர்களாக அவங்கள சர்வெண்ட்டாக கூப்பிட்டு ஊழியக்காரர்களாக ட்ரெயின் பண்ணுறார். அதுக்கப்புறம் அவர்களை என் சிநேகிதர்களே அப்படின்னு சொல்கிறார். கடைசியாக உயிர் தெழுந்த போது மரியாள்கிட்ட என்ன சொல்கிறாரு? நான் உயிர் தெழுந்துட்டேன்னு என் சகோதரருக்கும் உன் சகோதரருக்கும் போய் சொல்லு. அது என் சகோதரங்கிறது யார்? சீஷர்கள். அப்போது வேலைக்காரர்களாக அழைத்து ஊழியக்காரர்களால் பயிற்றுவித்து சிநேகிதரை போல சிநேகித்து சகோதரர் என்ற உரிமை கொடுத்தாரே, இதுதான் சீஷருக்கு கிடைச்சது. இது நான் ஒரு பெரிய, நீங்கள் பைபிள் அங்கங்கிருந்து எடுத்து பார்த்த விஷயத்தை நான் சுருக்கி சொல்கிறேன். சீஷர்களுக்கு என்ன கிடைத்ததுன்னா, அவர்களை தன்னுடைய சிஷ்யர்களாக அழைத்தார், ஊழியக்காரர்களாக பயிற்சிவித்தார், சிநேகிதர்கள் அப்படி ஊழியத்தை உண்மையாக செஞ்சதுனால அவங்கள சிநேகிதனேன்னு அன்பு செலுத்தினார். அந்த அன்பின் உச்சயமாக அவங்கள சகோதரருங்கிற தகுதியை கொடுத்தார். அந்த சகோதரன்ற தகுதி கொடுத்தானப்போ ஃப்ரெண்டுக்கும் பிரதருக்கும் என்ன வித்தியாசம்? ஃப்ரெண்டு எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்லாம், என் கூட தங்கலாம், என்கிட்ட இந்த சில கிஃப்ட் வாங்கலாம், என் சட்டையை கூட ஒன்று எடுத்துக்கலாம். ஆனால் சகோதரன் என் சொத்தில் அவனுக்கு பங்கு உண்டு இல்லையா? எங்கள் அப்பாவுடைய சொத்தில் எனக்கும் அவனுக்கும் ஒன்றா பங்கு உண்டு. அப்போது கடைசியாக அவங்கள சகோதரனே கொண்டு வந்து நிறுத்துறாருன்னா, பிதாவினுடைய மகன் நானும் நீங்களும் மகனா பிதாவினால் கிடைக்கிற எனக்கு நம்ம ரெண்டு பேருமே பாத்திரவாளிகள்ங்கிற உயர்ந்த நிலையை சீஷர்களுக்கு கொடுக்குறார். அப்போ யோசித்து பாருங்க, அவர்களை முதல்ல ஒரு வேலைக்காரர்களாக சீஷர்களாக அழைக்கிறார், அதுக்கப்புறம் ஊழியக்காரராக பயிற்சி வைக்கிறார். அப்படி ஊழியம் சரியாக செஞ்சனால சிநேகிதனை போல நேசிக்கிறார். அந்த நேசத்தினுடைய அடையாளம், நான் சிநேகிதேங்கிறதுக்கு ப்ரூஃப், அவங்கள சகோதரன்ற நிலைக்கு உயர்த்துறார். நீங்களும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவீர்கள் என்று சொன்னால் உங்களை ஊழியக்காரராக பயிற்சிவிப்பார். ஊழியத்தில் நீங்கள் உண்மையாக இருந்தால் உங்களை சிநேகிதரைப் போல சிநேகிப்பார். அந்த சிநேகத்தின் அடையாளமாக உங்களை தன் சகோதரராக அவர் மாற்றுவார் என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.